Hi friends, IPL போட்டி அப்படின்னு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தான். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மேலே வந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வந்து முன் வச்சாங்க. 2013 நடந்த IPL சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து சூதாட்டம் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2016 மற்றும் 17 இந்த ரெண்டு வருஷமும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. சென்னை அணி வெளியில் போன காரணத்தினால வந்து புனே மற்றும் குஜராத் அப்படின்னு ரெண்டு அணியாக பிரிஞ்சு விளையாண்டாங்க. திரும்ப 2018 வந்து சூப்பரான ஒரு கம்பேக் கொடுத்து கப்பையும் வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ இதை பற்றி வந்து ஒரு ஆவணப்படம் வந்து ஒன்று உருவாகிட்டு இருக்கு. அந்த ஆவணப்படத்துடைய ட்ரைலர் 45 வினாடி உடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரைலரில் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ரசிகர்கள்கிட்ட வந்து பகிர்ந்திருக்காரு. அந்த சூதாட்ட புகாரில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மேலே வந்து குற்றம் சுமத்துனாங்க, என் மீதும் வந்து குற்றம் சொன்னாங்க. அது வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு காலகட்டம். ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு தண்டனை, கொடுமை அப்படின்னு தான் வந்து நினச்சாங்க. அதை வந்து அந்த காலகட்டத்தை வந்து மீண்டு வந்திருக்கும். அது வந்து ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு Dhoni. ஏன் அப்படின்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து தலை Dhoni க்கு வந்து ரெண்டாவது தாய் வீடு அப்படின்னே வந்து சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மேலே வந்து குற்றம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு Dhoni ரொம்பவே வந்து கண் கலங்கி வந்து பேசியிருப்பார். எப்போ பேசினார் அப்படின்னா கடந்த சீசன் 2018 வந்து திரும்ப கம்பேக் கொடுக்கும்போதே வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து வீடியோலையும் Dhoni வந்து அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து Dhoni சொல்லியிருக்காரு. அதாவது வந்து சூதாட்டத்தில் ஈடுபடுறது அப்படிங்கிறது கொலை செய்கிறதை விட மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படிங்கிற மாதிரி வந்து Dhoni வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஆவணப்படம் வந்து கூடிய விரைவில் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த ஆவணப்படத்துக்காக தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்கள் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்திருக்காங்க. IPL 2019 சீசனுக்காகவும் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரர்களும் சரி ரசிகர்களும் சரி ஆவலாக காத்திருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.